இங்க ஒரு தாத்தா தூங்கிட்டு இருக்காரு. அப்ப திடீர்னு போன் அடிக்கிற சவுண்ட் கேக்குது. இவர் பதறி போய் எந்திரிக்க அப்ப அவரோட பேர சிவா வந்து சாரி தாத்தா, நான் போனை சைலண்ட்ல போட மறந்துட்டேன்னு சொல்லிட்டு பேக் எடுத்துட்டு போறான். இவர் ஷாக் ஆகி சிவா எப்ப வந்தேன்னு கேட்க அவனோ பாட்டி கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறான். இவர் வேகமா வெளியில வந்து பாட்டி கிட்ட நம்ம பையனும் வந்துட்டானான்னு கேக்குறாரு. பாட்டியோ அவன் வரல, மருமக தான் பேரனை விட்டுட்டு கிளம்பிட்டான்னு சொல்றாங்க. இவர் உடனே கோப்பட்டு அவன் வந்து எட்டு வருஷம் ஆயிடுச்சு, வீட்டு பக்கமே வர்றதில்லைன்னு சொல்லி ரொம்ப கத்துறாரு. அப்ப சிவா அங்க இருக்கிற ஒரு ரூம்ல நான் தங்கட்டுமான்னு கேக்குறான். தாத்தாவோ அந்த ரூமை வேற யாரும் திறக்கவே கூடாது, அது உன் அப்பாவோட ரூம், அவன் தான் அந்த ரூமை திறக்கணும்னு சொல்றாரு. இதனால இவனை மாடியில உள்ள ரூம்ல தங்க வைக்கிறாங்க. நைட்டு தாத்தா அவர் பையன் வீட்டுக்கு வர்றதே இல்லைன்னு பாட்டி கிட்ட ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. அப்ப அவர் திரும்பி பார்த்தா இவர் பக்கத்துல சிவா படுத்திருக்கான். பாட்டி தான் அவன் தனியா தூங்க வேணாம்னு இவங்க கூட படுக்க வச்சிருக்காங்க. அவர் அவனை அமைதியா தூங்குன்னு சொல்லிட்டு இவர் தூங்குறாரு. பட் நைட் எல்லாம் சிவாவால தூங்கவே முடியல. தாத்தாவோட கொட்டை சத்தம் கேட்டுட்டே இருந்ததால இவன் தூங்காம பிறண்டு பிறண்டு படுத்துட்டு இருக்கான். அப்புறம் அடுத்த நாள் தாத்தாவும் பேரனும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. ஒரு நாள் சிவா பாட்டி கிட்ட கிரிக்கெட் விளையாட போறேன், குடிக்க ஜூஸ் வேணும்னு கேக்குறான். பாட்டியும் தாத்தா கிட்ட அவன் கேட்ட ஜூஸை வாங்கிட்டு வர சொல்றாங்க. தாத்தாவோ அவர் பையன் மேல இருந்த கோவத்துல பாட்டியை திட்ட உடனே அவங்க நீங்க தானே அவனை அமெரிக்கால போய் படிக்க சொன்னீங்கன்னு தாத்தாவை திட்டுறாங்க. இதனால தாத்தா கோவப்பட்டு வெளியில போறாரு. அங்க சிவா கூட அந்த ஏரியால உள்ள பசங்க எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உடனே தாத்தா போய் என்னன்னு கேக்குறாரு. அவங்களோ அவன் அவுட் ஆயிட்டான்னு சொல்றாங்க. பட் சிவா நான் அவுட் ஆகலன்னு சொல்லி சண்டை போட தாத்தா இங்க அம்பையர் யாருன்னு கேக்குறாரு. இவங்களோ அம்பையர் இல்ல, நீங்களே வந்து இருங்கன்னு சொல்றாங்க. சிவாவும் தாத்தா கிட்ட கெஞ்சி கேட்க அவரும் சரின்னு நிக்கிறாரு. அப்போ ஒரு பால் போட சிவா அவுட் ஆயிடுறான். பட் தாத்தாவோ இது நோ பால்னு சொல்லிடுறாரு. எல்லாரும் எப்படி நோ பால்னு கேட்க அவரோ அப்படிதான் சொல்லிட்டு அவனை ஜெயிக்க வைக்க ஹெல்ப் பண்றாரு. சிவா அன்னைக்கு நைட்டு பெட்ல தூங்கலாம்னு போக அப்ப அவன் பக்கத்துல ஒரு சாவி கிடக்கு. இது அப்பாவோட ரூம் சாவி தான் தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கும் தெரியாம சைலண்டா அந்த ரூமை திறந்து உள்ள போறான். உள்ள போய் பார்த்தா அந்த ரூம் ஃபுல்லா உடைஞ்சு போய் கிடக்கு. அவர் பையன் வரலன்னு தான் தாத்தா கோவப்பட்டு அந்த ரூமையே களைச்சு வச்சிருக்காரு. உடனே சிவா அந்த ரூமை கிளீன் பண்ணி அழகா டெக்கரேட் பண்றான். காலையில தாத்தா எழுந்ததும் அந்த ரூமை பார்த்து ஷாக் ஆயிடுறாரு. சிவா அவ்வளவு வேலையும் பார்த்துட்டு டயர்டா அந்த ரூம்லயே தூங்குறான். இதை பார்த்ததும் தாத்தா உடனே கடைக்கு போய் அவன் ஆசையா கேட்ட ஜூஸை வாங்கிட்டு வர்றாரு. அதே நேரம் சிவாவோட அம்மாவும் அப்பாவும் அங்க வந்துடுறாங்க. இவர் உள்ள வந்து பார்க்க அவர் பையன் வந்து தெரிஞ்சதும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. வெமா அவனை கட்டிப்பிடிச்சு ஹாப்பியா அவன் கூட பேசுறாரு. அப்பா அவன் நாளைக்கே அமெரிக்கா கிளம்புறேன்னு சொல்றான். தாத்தாவோ இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போலாமேன்னு கேட்க அவனோ விசாவை ரெனியூவல் பண்ணதான் வந்தேன்னு சொல்லிடுறான். இதனால தாத்தா மறுபடியும் சோகமாயிடுறாரு. அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப சிவாவோட அம்மா பாஸ்போர்ட்டை காணும்னு சொல்லி எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா எழுந்து நேரா சிவாவை பார்க்க போறாரு. அப்ப சிவா கையில பாஸ்போர்ட்டை வச்சுட்டு பாஸ்போர்ட் முக்கியமா அப்பா முக்கியமான்னு கேக்குறான். அவர் அப்பா தான் சொல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து பாஸ்போர்ட்டை கிணத்துக்குள்ள போட்டுறாங்க. இது தெரியாத அப்பா பாஸ்போர்ட்டை காணும்னு புது பாஸ்போர்ட் அப்ளை பண்றாரு. அது வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்னு சொன்னதால அது வரைக்கும் எல்லாரும் தாத்தா வீட்டுல தான் இருக்காங்க. தாத்தாவுக்கு அவர் பையன் வீட்டுல இருக்கிறத நினைச்சு ரொம்ப சந்தோஷமா பேரன் கூட சேர்ந்து கிரிக்கெட் விளையாட போறாரு. அப்படியே அவங்க போறப்ப சிவா தாத்தா கிட்ட இந்த தடவை நீங்க எந்த சீட்டிங்கும் பண்ணக்கூடாது, உண்மையா கேம் விளையாடணும்னு சொல்றான். அவரும் சரின்னு ஜாலியா அவன் கூட சேர்ந்து போறாரு.